ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா எனது இந்தியா. ஸோ இதே புத்தகத்தை தான் வச்சு கிட்டத்தட்ட வந்து நம்ம நிறைய வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஏன்னா அவ்வளோ வரலாறுகள் நிறைந்த புத்தகமாக இந்த புத்தகம் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட வந்து 600 பக்கங்கள் நிறைந்த இந்த புத்தகம் s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. இந்த புத்தகம் வந்து IAS பயிற்சி பள்ளியில் வந்து பாட புத்தகமாக வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப வரலாறு மிகுந்த புத்தகம் இது. இதுக்காக s Ramakrishnan அவர்கள் வந்து நிறைய புத்தகம் வந்து படிச்சிருக்காங்க, நிறைய இடங்களுக்கு வந்து பயணம் பண்ணியிருக்காங்க, நிறைய வரலாற்று நிகழ்வுகள் நடந்த இடத்துக்கு வந்து பயணம் பண்ணி தான் வந்து இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இந்த புத்தகத்துக்கு பின்னாடியே வந்து முன்னுரையே வந்து அதான் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் வந்து ஸ்கூலில் படித்ததை வரலாறுலாம் வந்து 5% தான் இருக்கும், பட் இதில் வந்து முழுக்க முழுக்க இந்தியா வந்து கவர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தை பற்றி ஒரு முன்னுரையாகவே வந்து s Ramakrishnan அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த பகுதியில் பார்க்க போகிறது என்னென்னா வந்து உண்ணாவிரத அரசியல்னு சொல்லிட்டு இப்போ நிறைய அரசியல் அந்த உண்ணாவிரதங்களை பார்த்துருப்போம். எதாக இருந்தாலும் வந்து உண்ணாவிரதம் இருக்குது. அதுக்கு வந்து அரசோ இல்லை போலீஸோ வந்து சம்டைம் வந்து ஒத்துப்பாங்க, இல்லைனா வந்து ஒத்துக்காமல் அவங்கள வந்து உண்ணாவிரதமே வந்து இருக்க சொல்லுவாங்க. அதில் சில பேர் இறந்து போயிடுவாங்க. அப்படி ஏதாச்சும் சீரியஸ் ஆகும்போது நிறைய மாற்றங்களுமே வந்திருக்கு. அதில் வந்து நம்ம Gandhi அவர்கள் வந்து உண்ணாவிரத போராட்டம்லாம் இருந்திருக்காங்க அப்படின்றத நம்ம நிறையா பார்த்துருப்போம். இங்கே தமிழ்நாட்டிலே வந்து நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்காங்கன்றதுமே நமக்கு தெரியும். இந்த உண்ணாவிரதத்தை பற்றி பேசுகிறது தான் வந்து இந்த ஒரு பகுதியாக இருக்குது. அது எப்படி ஆரம்பிச்சிச்சு, யார் முதல் முதல்ல வந்து உண்ணாவிரதம் பண்ணால், அதோட காரணங்கள்லாம் என்னவா இருந்துச்சு அப்படின்றதான் வந்து இந்த பகுதியில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து உண்ணாவிரத அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு உண்ணாவிரத அரசியல் காரணங்களுக்காக உண்ணாவிரதம் இருப்பது வேறு எந்த நாட்டை விடவும் இந்தியாவில் தான் அதிகம். வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக Gandhi தொடங்கிய உண்ணாவிரதம் முதல் இராணுவ ஒடுக்குமுறைக்கு எதிராக 10 ஆண்டுகளுக்கும் மேலாக மணிப்பூரில் உண்ணாவிரதம் இருக்கும் Irom Sharmila வரை எத்தனையோ வலிமையான உண்ணாவிரதங்களை இந்தியா பார்த்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி வந்து நிறைய உண்ணாவிரதங்களை வந்து இந்தியா வந்து பார்த்துருக்கு. பட் அதில் வந்து எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா வந்து அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது அப்படின்றாங்க. அந்த ஐரிஷ்காரர்கள் அப்படின்றாங்க. அதாவது அயர்லாந்தை சேர்ந்தவர்கள் வந்து அந்த ஐரிஷ்காரர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா வந்து உண்ணாவிரதம் தான் இருப்பாங்களாம். ஸோ அந்த ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து அவங்க வீட்டு முன்னாடி வந்து உண்ணாவிரதம் இருப்பாங்களாம். அவங்க வந்து ரொம்ப ரொம்ப வன்முறையெல்லாம் வந்து கையாள மாட்டாங்களாம். ஸோ இது வந்து அந்த அரசு வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு போராட்ட முறையாக உண்ணாவிரத போராட்ட முறை. அந்த ஐரிஷ்காரர்கள் அந்த அயர்லாந்தை சேர்ந்தவங்க வந்து உண்ணாவிரதம் இருப்பாங்களாம். ஸோ அவங்க வந்து உண்ணாவிரதம் இருக்கிறத பார்த்தே வந்து அந்த ஆப்போசிட் யாருக்கு அகென்ஸ்டாக வந்து அவங்க வந்து உண்ணாவிரதம் இருக்காங்களோ அவங்க வந்து மனசு வந்து சரி ஓகே இவங்க எதுக்காக உண்ணாவிரதம் இருக்காங்களோ அதை நம்ம சரி செஞ்சு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அவங்க மனசு இறங்கி வந்துருவாங்களாம். அவங்களாம் வந்து ரொம்ப ரொம்ப மனசாட்சிக்கு வந்து பயப்படுறாங்களாம் அந்த அயர்லாந்தில் உள்ளவங்க. இது வந்து அரசே வந்து இந்த போராட்ட முறையை வந்து அங்கீகரிச்சிருக்கான். ஸோ இவங்கள்ட்ட தான் வந்து இந்த உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்றாங்க. அதுலேயும் சில விஷயம் வந்து நம்ம மத ரீதியாகவே வந்து உண்ணாவிரதம் சொல்லி சில இது இருக்கும், நம்ம நோன்புலாம் இருக்கும். இப்போ முஸ்லீம்ஸ் வந்து நோன்பு இருக்காங்க, ஸோ ஹிந்து கிறிஸ்டின்ஸ்லாம் வந்து சில விரதங்கள் இருக்காங்க அப்படின்றக்கப்ப இந்த உண்ணாவிரதம் வந்து நம்மளை வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம சமயம் சார்ந்துமே வந்து சில உண்ணாவிரதங்களும் இருக்குது அப்படின்றாங்க. அப்புறம் யுவான் சுவாங் பற்றி ஒரு சின்ன விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து பட் யுவான் சுவாங் அப்படின்ற ஒரு வரலாறு வந்து பெரிய வரலாறாக இருக்குது. மறைக்கப்பட்ட இந்தியா அப்படின்ற ஒரு புத்தகத்தில் வந்து s Ramakrishnan அவர்களே வந்து யுவான் சுவாங்கா வந்து இந்தியா வருகையை பற்றி வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலும் வந்து கண்டிப்பாக யுவான் சுவாங் பற்றி தெரியும். அது வந்து அந்த 600ஆம் ஆண்டு காலகட்டங்களில், இப்போ நம்ம வந்து 2025 இருக்கோம்ல, கிட்டத்தட்ட வந்து ஒரு 1500 வருடங்களுக்கு முன்னாடி அவரோட ஊர், அவரோட சைனாலேருந்து அங்கேருந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் வந்து பயணம் பண்ணி நடந்து குதிரையில் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பயணம் பண்ணி ஏகப்பட்ட வழியில் வந்து பிரச்சனைகள் உண்டாகி சில பேர் வந்து அவரை பிடிச்சி வச்சுப்பாங்க, சில பேர் வந்து அவர்கிட்ட பொருளை கொள்ளடிச்சுப்பாங்க, சில மன்னர்கள் வந்து அவருக்கு உதவி பண்ணுவாங்க, சில மன்னர்கள் வந்து அவரை சிறை பிடிச்சிருப்பாங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட இன்னல்களை தாண்டி அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 வருட பயணமாக வந்து இந்தியாவுக்கு வந்து சேர்ந்து இங்கே உள்ள புத்த மடாலயங்களுக்கெல்லாம் வந்து போய் அந்த புத்தர் சம்பந்தமான குறிப்புகள்லாம் எடுத்துகிட்டு அந்த பௌத்த சமயம் அந்த புத்தர் சம்பந்தமான குறிப்புகள்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து அவர் சைனாவை நோக்கி போயிருக்காரு. இங்கே தமிழ்நாட்டுக்கெலாம் வந்திருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு பெரிய வரலாறே இருக்கும். ஸோ அவரை பற்றி இந்த உண்ணாவிரதம் சொல்கிறாங்க. அந்த 656வது ஆண்டு அப்படின்றாங்க. அதாவது வரலாறுல வந்து ஒரு முதல் உண்ணாவிரதம் வந்து இதாக தான் இருக்கும் அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. 629ஆம் ஆண்டு யுவான் சுவாங் வந்து இந்தியாவுக்கு வந்து வந்திருக்காரு. கோச் சாங் அப்படின்ற ஒரு நகருக்கு ரீச் ஆகியிருக்காரு. அதோட மன்னர் வந்து குவென்சி. ஸோ அவர்கிட்ட வந்து போயிருக்காரு. இந்த இந்தியாவுக்கு வந்த நோக்கத்தெல்லாம் எல்லாமே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து மன்னர் வந்து உபசித்திருக்காரு, நிறையா வந்து விருந்தெல்லாம் வச்சிருக்காரு. அது அந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து அவங்க விவாதம் பண்ணியிருக்காங்க. அரசியல் சார்ந்து, அந்த மொழி சார்ந்து நிறையா விஷயங்களை வந்து அவங்க விவாதம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் மறுபடியும் வந்து பயணத்தை தொடங்கலாம் அப்படின்றக்கப்போ வந்து அந்த மன்னர் வந்து குவென்சி அப்படின்ற மன்னர் வந்து இங்கேருந்து போகக்கூடாது, நீங்கள் எங்கே என்னோட தான் தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாராம். இல்லை இல்லை, நான் வந்த நோக்கமே வேறு, நிறையா புத்தம் சமயம் சார்ந்து நிறையா குறியீடுகள், நிறையா அந்த ரிலேட்டடாக இன்ஃபர்மேஷன்லாம் நான் எடுத்துகிட்டு போகணும், அதுக்காக தான் என்னோடய பயணமே. ஸோ அதனால் வந்து நான் கண்டிப்பாக கிளம்பி தான் ஆகணும்னு சொல்லியிருக்காரு யுவான் சுவாங். அதுக்கு வந்து அந்த மன்னர் வந்து அந்த குவென்சி மன்னர் கோச்சாங் அப்படின்ற ஒரு இடத்துல உள்ள அந்த குவென்சி மன்னர் வந்து விடமாட்டேன்றாரு. இவர் வந்து அவருக்கு அகேன்ஸ்டாக வந்து நான் உண்ணாவிரதம் இருக்கிறான், கிட்டத்தட்ட வந்து 5-6 நாள் வந்து சாப்பிடாம அப்படியே இருக்காராம். அதனால் மன்னர் என்ன பண்ணார், என்ன ஒரு விடாப்படி அப்படி உண்ணாவிரதம் இருக்காருன்னு சொல்லி சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிவிட்டு அவரை வந்து அவரோட பயணத்தை வந்து தொடர வச்சுட்டாங்களாம். ஏன்னா வந்து மிரட்டியிருக்கார் மன்னர், இங்கே தான் இருக்கணும், போகக்கூடாது, இல்லைன்னா உங்களை சிறை பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஆளுங்கெல்லாம் வச்சு மிரட்டியிருக்காரு. அவர் எதுக்குமே அடிபணியாமல் நான் உண்ணாவிரதம் இருக்கேன்னு சொல்லி உண்ணாவிரதம் ஒரு 6 நாள் 7 நாள் இருந்து அந்த பயணம் நான் வந்து என்னோடய பயணம் வந்து நீங்கள் தடை பண்ணாதீங்கன்னு சொல்லி அந்த உண்ணாவிரத்தினால அவர் ஜெயிச்சு அதுக்கப்புறம் வந்து அந்த பயணத்தை வந்து தொடர்ந்திருக்காரு யுவான் சுவாங். வரலாற்றில் வந்து இதுதான் வந்து முதல் உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். பட் அதையும் தாண்டி இந்த அதிகாரத்தை எதிர்த்து வந்து நிறைய பேர் உண்ணாவிரதம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சைபீரியாவில் உள்ள ஒரு சிறைச்சாலையை சொல்கிறாங்க. இது வந்து 1888 காலகட்டங்களில் நடந்தது. அதிகாரத்தை எதிர்த்து வந்து உண்ணாவிரதம் வந்து எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னு சைபீரியா இந்த மாதிரி வந்து யுவான் சுவாங்கோட வரலாறு சொல்கிறப்போ வந்து அதிகாரத்தை எதிர்த்து ஒருத்தவங்க வந்து சைபீரியாவில் வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க. சைபீரியாவில் உள்ள ஒரு சிறையில் வந்து பெண் கைதிகள்லாம் சேர்ந்து உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க. அந்த உண்ணாவிரதத்தில் வந்து சில கைதிகள்லாம் இறந்து போயிட்டாங்க. ஸோ அந்த சிறைச்சாலையில் வந்து சரியான வசதி இல்லை, சரியான சாப்பாடு இல்லை, நடத்தை வந்து சரியாக எங்களை வந்து நடத்துறதில்லை, ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய சிறை கைதிகள், பெண் கைதிகள் எல்லாமே வந்து ஒரு உண்ணாவிரத போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதனால் நிறைய கைதிகள் வந்து இறந்துமே போயிருக்காங்க. அதனால் அரசாங்கம் தலையிட்டு அவங்க என்னென்ன சொன்னாங்களோ அதெல்லாம் வந்து நிறைவேற்றி வச்சதாகவுமே வந்து ஒரு வரலாறு இருக்காம். 1888ஆம் ஆண்டு இது சைபீரியாவில் நடந்தது. அதாவது அதிகாரத்தை எதிர்த்து வந்து உண்ணாவிரதத்தை ஆரம்பித்த கதையுமே வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காலேயே வந்து ஒன்று நடந்திருக்கான்.
அமெரிக்காவை பொறுத்தவரை பெக்கி எடல்சோன் என்ற பெண் தான் அரசியல் காரணங்களுக்காக உண்ணாவிரதம் இருந்த முதல் போராளி. அவர் தனது கருத்து உரிமையை அரசு பறிப்பதாக சொல்லி அரசுக்கு எதிராக உண்ணாவிரதம் இருந்தார். இங்கிலாந்திலும் முதல் உண்ணாவிரதம் இருந்தவர் ஒரு பெண் கைதின்னு சொல்லிட்டு, ஸோ சைபீரியாலையும் வந்து பெண் கைதிகள் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க அதிகாரத்துக்கு அகேன்ஸ்டாக. அதுக்கப்புறம் வந்து அரசியல் காரணங்களுக்காக என்னோட கருத்துரிமையை வந்து இவங்க பறிக்கிறாங்க சிறையிலன்னு சொல்லிட்டு அதுக்குமே வந்து ஒரு பெண் கைதி தான் வந்திருக்காங்க. அவங்க பேர் வந்து பெக்கி எடல்சன் அப்படின்றவங்க வந்து அரசியல் காரணங்களுக்காக வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க. அப்போ இங்கிலாந்துலையுமே வந்து முதல் உண்ணாவிரதம் இருந்தவர் வந்து பெண் கைதி தான் அப்படின்றாங்க. ஸோ உண்ணாவிரதம் வந்து இப்படி தான் வந்துக்கிட்டே இருக்குது அடுத்தடுத்த நாட்டிலன்னு. பட் இந்தியாவில் வந்து உண்ணாவிரதத்தை வந்து முத முத தொடங்கி வச்சவர் வந்து Bhagat Singh அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட வந்து அவரோட சிறை வாழ்க்கையில் 114 நாட்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்காரு. சிறையில் வந்து எனக்கு புத்தகம் படிக்கிறதுக்கு வந்து பத்திரிகைகள் புத்தகங்கள்லாம் கொடுக்க மாட்டுறாங்க. சிறை உணவு வந்து சுத்தமாக நல்லாவே இல்லை, புழுவாக இருக்குது. அதுமாதிரி தண்ணியில் வந்து பூச்சிகள், சிறை உணவில் வந்து பூச்சிகள்லாம் இருக்குது, தண்ணி வந்து புழுக்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சிறை எங்களை வந்து அரசியல் கைதிகளாக நீங்கள் நடத்துங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்துக்காக உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க. பட் ஸ்டார்டிங்கில் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து அதை வந்து கேட்கவே இல்லையா. அதுக்கப்புறம் அவரோட நண்பருமே வந்து அந்த உண்ணாவிரதத்தில் வந்து சேர்ந்திருக்காரு. அந்த நண்பர் பேரையுமே சொல்கிறாங்க. அதையுமே நான் இங்கே படிச்சே சொல்லிடுறேன். இந்தியாவில் உண்ணாவிரதத்தை போராட்ட முறையாக்கி வெற்றி பெற்றவர் Bhagat Singh. தன்னுடைய சிறை வாழ்வில் 114 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார் Bhagat Singh. சிறையில் தங்களை அரசியல் கைதிகளாக நடத்த வேண்டும் என உரிமை கோரியும் கைதிகளுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என்றும் அவர் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார். அவருக்கு முன்னோடியாக சிறைச்சாலை கொடுமையை எதிர்த்து உண்ணாவிரதம் இருந்தவர் Bhagat Singh கின் தோழர் ஜதீந்திரநாத் தாஸ். கல்கத்தாவை சேர்ந்த இவர் தனது கல்லூரி காலங்களில் ஆங்கிலேய அரசை எதிர்த்து சிறை சென்றார். சிறை அதிகாரி கைதிகளை மோசமாக நடத்துவதை கண்டித்து 20 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார். அதைத் தொடர்ந்து சிறை அதிகாரி மன்னிப்பு கேட்டார். இதையடுத்தே உண்ணாவிரத போராட்டத்தை முடித்துக் கொண்டார். பின்னர் லாகூர் சதி வழக்கில் ஜதீந்திரநாத் தாஸ் கைது செய்யப்பட்டு லாகூர் சிறைச்சாலைக்கு கொண்டு வரப்பட்டு Bhagat Singh கோடு அடைக்கப்பட்டார். அந்த சிறைச்சாலையில் நிர்வாகம் மிகவும் மோசமாக இருந்தது. கைதிகளுக்கு தரப்பட்ட உணவில் கரப்பான் பூச்சிகள் செத்து கிடந்தன. குடிநீரில் புழுக்கள் நெளிந்தன. வாசிப்பதற்கு புத்தகங்களும் பத்திரிகைகளும் தர மறுத்தனர். ஆகவே சிறை அதிகாரிகளின் கொடுமையை கண்டித்து 1929ஆம் ஆண்டு ஜூலை 13ஆம் தேதி உண்ணாவிரதம் இருந்தார் Bhagat Singh. பாதுகேஸ் தத் உட்பட அனைத்து தோழர்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். அவர்களை கோரிக்கையை ஆங்கில அரசு ஏற்றுக்கொள்ளவே இல்லைன்னு சொல்லிட்டு Bhagat Singh தான் வந்து இந்தியாவில் வந்து முத முத உண்ணாவிரதத்தை வந்து ஆரம்பிச்சார் அப்படின்றாங்க. 114 நாட்கள் வந்து அவரோட மொத்த சிறை வாழ்க்கையில் வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்காரு. அவரோட நண்பர் வந்து ஜதீந்திரநாத் தாஸ் அவருமே வந்து சேர்ந்து வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க. மறுபடியும் வந்து இந்த சிறைச்சாலையில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு சொல்லி உண்ணாவிரதம் இருந்திருக்காரு. பட் அவர் நண்பர் வந்து அந்த உண்ணாவிரதம் இருக்கையில் வந்து உடல் ரொம்ப ரொம்ப மெலிஞ்சு அவர் நண்பர் அந்த ஜதீந்திரநாத் தாஸ் அப்படின்றவர் வந்து இறந்து போயிட்டாராம். அதுக்கப்புறம் தான் வந்து சிறைச்சாலையில் உள்ளவங்களாம் வந்து அவர் இறந்து போனோன்னு மறுபடியும் வந்து Bhagat Singh அவர்கள்ட்ட பேசி என்னென்னலாம் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த சிறைச்சாலையில் உள்ளவங்க வந்து அந்த சிறை காவலர்கள் எல்லாமே சேர்ந்து Bhagat Singh என்னென்ன சொன்னாரோ அதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணி அதெல்லாம் வந்து சரி செஞ்சாங்க அப்படின்ற வரலாறுமே சொல்கிறாங்க. ஸோ இந்தியாவில் வந்து முத முதல்ல அந்த உண்ணாவிரதத்தை வந்து ஆரம்பித்தவர் அப்படின்றது வந்து Bhagat Singh அப்படின்றாங்க. பட் ஆனால் இதுதான் வந்து உண்ணாவிரதத்தோட தொடக்க புள்ளி. Bhagat Singh வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உண்ணாவிரதம் பண்ணி நிறைய சிறைச்சாலையில் வந்து நிறைய அடிப்படை தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சாங்க. ஸோ அதுதான் வந்து உண்ணாவிரதத்தோட தொடக்க புள்ளி அப்படின்றாங்க. பட் இதே வந்து Gandhi அவர்களுமே வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்காரு. ஆனால் Bhagat Singh இருந்த உண்ணாவிரதத்துக்கும் Gandhi அவர்கள் இருந்த உண்ணாவிரதத்துக்கும் நிறைய நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படின்றாங்க. Gandhi அவர்கள் வந்து தொழிலாளர்கள் பிரச்சனையிலேருந்து அதுக்கப்புறம் வந்து மதக்கலவரம் ஆகிராமல் தடுக்கிற வரையும் ஏகப்பட்ட விஷயத்தில் வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க அப்படின்றாங்க. ஸோ இவர் உண்ணாவிரதம் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அமைதியான முறையில் ஆப்போசிட்டில் உள்ளவங்களுக்கு வந்து அவங்களே மனசு வந்து பரவாயில்லப்பா இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கேட்டுடலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு வித்தையை வந்து ஃபாலோ பண்ணுறாரு. அதுதான் வந்து Gandhi யோட உண்ணாவிரதம். ஸோ அவரோட Gandhi யோட உண்ணாவிரதத்தினால இங்கே வந்து நிறைய விஷயம் மாறி இருக்குது. ஆனால் அதை வந்து பெரியார் அம்பேத்கர் அவர்களே வந்து இது சரியான முறை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வந்து Gandhi அவர்கள் ஒன்று உண்ணாவிரதம் இருந்தாலுமே வந்து Gandhi அவர்கள் வந்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தை ஃபாலோ பண்ணி வந்து ஏகப்பட்ட விஷயங்களை தடுத்திருக்காரு. முக்கியமாக வந்து இந்து முஸ்லீம் கலவரத்தெல்லாம் வந்து தடுத்திருக்காரு. இவரோட போராட்டமே வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதேமாதிரி Gandhi அவர்கள் வந்து இந்த போராட்டம் பண்ணாலே வந்து மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப எழுச்சி அடைஞ்சிடுறாங்க. மக்களுமே சேர்ந்து Gandhi க்காக வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் இருந்திருக்காங்க. நிறைய இதை வந்து Gandhi அவர்கள் வந்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தினால செஞ்சு முடிச்சிருக்கான்ற வரலாறுமே சொல்கிறாங்களாம். இதை வந்து பெரியாரும் அம்பேத்கர் வந்து எதிர்த்திருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து Gandhi அவர்கள் வந்து அதை விடவே இல்லை, அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இந்தியாவில் வந்து தொடக்க புள்ளியாக Bhagat Singh அவர்களோட அந்த சிறைச்சாலையிலோட உண்ணாவிரதத்துலேருந்து ஆரம்பித்து Gandhi அவர்களோட உண்ணாவிரதத்தோடு இந்த பகுதியை முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஷர்மிளா அவங்க வந்து அந்த 10 வருஷம் உண்ணாவிரதம் இருந்தாங்கல்ல, அதை வந்து அடுத்த பகுதியில் சொல்கிறாங்க. நான் அந்த Gandhi அவர்களோட உண்ணாவிரதத்தை மட்டும் படித்து இந்த பகுதியை வந்து முடிச்சாரு. நம்ம அதுக்கப்புறம் அந்த 10 வருஷம் உண்ணாவிரதம் இருந்த அந்த ஷர்மிளா அவங்கள பற்றி நம்ம அடுத்த ஒரு பகுதியில் வந்து பார்ப்போம். Bhagat Singh கின் உண்ணாவிரதம் போல Gandhi யின் உண்ணாவிரதம் ஆங்கிலேய அரசுக்கு எதிரானது இல்லை. மதக்கலவரம், வன்முறை, ஒழுக்கமீறல் போன்ற மக்களின் கொந்தளிப்புக்கு எதிராகவே Gandhi உண்ணாவிரதத்தை மேற்கொண்டிருக்கிறார். Gandhi யை பொறுத்தவரை அது சத்தியாகிரகத்தின் ஒரு வழி. தன்னுடைய வாழ்வில் மொத்தம் 17 முறை Gandhi உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார். தென்னாப்பிரிக்காவில் இருந்தபோதே அவர் உண்ணாவிரதத்தை கடைபிடித்திருக்கிறார். பின்னர் அது செழுமைப்படுத்தப்பட்டு சாத்வீகமான எதிர்ப்பு வடிவமானது. Gandhi யின் உண்ணாவிரதம் நிறைய கட்டுப்பாடுகள் கொண்டது. ஒருவர் மீது வெறுப்பையோ கசப்பு உணர்வையோ காட்டுவதற்காக உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது. எதிரியின் மனசாட்சியை தொட்டு உலுக்கி உண்மையை உணர செய்வதே அதன் முக்கிய நோக்கம். ஆகவே நியாயமான குறிக்கோள் இல்லாமல் உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது. சுயநலத்துக்காகவோ சொந்த லாபத்துக்காகவோ உண்ணாவிரதம் இருப்பது மோசமான செயல். அதே நேரம் சாத்தியமே இல்லாத ஒன்றை அடைவதற்கான ஒருபோதும் உண்ணாவிரதம் மேற்கொள்ளக்கூடாது என்று Gandhiji சொன்னார். உண்ணாவிரதத்தை வெற்று அரசியல் நடவடிக்கையாக மாற்றிவிடக்கூடாது என்பதில் Gandhi மிகவும் கவனமாக இருந்தார். Gandhi யின் உண்ணாவிரதங்கள் குறித்து கடுமையான வாத பிரவாதங்கள் நடந்திருக்கின்றன. அது ஒரு வகையான எமோஷனல் பிளாக்மெயில், மக்களை மிரட்டும் உத்தி என்று எதிர்ப்பு குரல் எழுந்திருக்கிறது. உண்ணாவிரதம் என்பது சரியான போராட்ட வழி அல்ல என்று பெரியாரும் அம்பேத்கரும் நேரடியாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் Gandhi மன வலிமை ஏற்படுத்தும் செயலாகவே உண்ணாவிரதத்தை கருதினார். மக்களை திரட்டி ஒருமித்த கவனம் கொள்ள வைக்க அதை ஒரு வழிமுறையாக கையாண்டார். ஆயுதத்தை கொண்டு மக்களிடம் மனமாற்றத்தை உருவாக்க முடியாது. அதற்கு எளிய வழி உண்ணாவிரதம் இருப்பது என்பதை Gandhi நிரூபித்திருக்கிறார். இந்து முஸ்லிம் கலவரத்தின் போது அவர் உண்ணாவிரதம் இருந்து மக்களை ஒன்றுபடுத்தியதன் இந்து முஸ்லீம் கலவரத்தின் போது அவர் உண்ணாவிரதம் இருந்து மக்களை ஒன்றுபடுத்தியது தான் அதற்கான மகத்தான சாட்சின்னு சொல்லிட்டு Gandhi அவர்கள் வந்து உண்ணாவிரதத்தால் வந்து ஏகப்பட்ட விஷயங்களை மாற்றிருக்காரு அப்படின்றாங்க. அது மாதிரி வந்து சொந்த காரணங்களுக்காகவோ இல்லை வந்து சொந்த லாபத்துக்காகவோ சுயநலத்துக்காகவோ வந்து உண்ணாவிரதம்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தாங்களாம். எதெல்லாம் வந்து நடத்தி முடிக்க முடியுமோ அதுக்கு தான் உண்ணாவிரதம் இருக்கணும், சாத்தியமே இல்லாத விஷயத்துங்களுக்கு வந்து உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது அப்படின்றதையுமே வந்து Gandhi அவர்கள் சொல்லியிருக்காங்க. தன்னோட உண்ணாவிரதத்தால் வந்து நிறைய விஷயங்களை வந்து சாத்தியப்படுத்தி காட்டியிருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக வந்து அந்த இந்து முஸ்லீம் கலவரம் ஆகாமல் வந்து பெரிய தடுத்திருக்காங்க Gandhi அவர்களோட உண்ணாவிரதத்தால். ஸோ இதுதான் வந்து உண்ணாவிரதத்தை பற்றி அந்த ஐரிஷ்காரர்கள் அந்த அயர்லாந்துலேருந்து முத முத உண்ணாவிரதத்தை வந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் அதிகாரத்தை எடுத்து அந்த சைபீரியாவில் உள்ள பெண் உண்ணாவிரதத்தை தாண்டி அப்புறம் அமெரிக்காவில் வந்து என்னோட கருத்துரிமை பறிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க உண்ணாவிரத்தை ஆரம்பித்து அதுக்கப்புறம் அப்படியே இந்தியாவுக்கு வந்து இந்தியாவோட உண்ணாவிரதம் வந்து Bhagat Singh அவங்க தான் வந்து ஆரம்பித்து வச்சாங்க, அவங்களோட தான் தொடக்க புள்ளி அப்படின்னு சொல்லி Bhagat Singh சொல்லிட்டு Bhagat Singh லேருந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து காந்தியடிகளோட உண்ணாவிரதம் வந்து ஏகப்பட்ட விஷயத்தை மாற்றுது அப்படின்றாங்க. இதுக்கிடையில் வந்து யுவான் சுவாங் வந்து 656வது வருஷம் அந்த டயத்துலேயே வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்காரு. 626 29 629 வருஷத்துலேயே வந்து உண்ணாவிரதம் வந்து இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 1500 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 1500 வருஷத்துக்கு முன்னாடியே யுவான் சுவாங் அப்படின்றவர் வந்து இந்தியாவுக்கு வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்காரு அப்படின்ற ஒரு வரலாறுமே இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து உண்ணாவிரதத்தை பற்றி நம்ம பார்க்க வந்த ஒரு வரலாறு, சின்ன சின்ன வரலாறுகள். இதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு தியாகி அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு வரலாறு வந்து ஆரம்பிக்குது. அந்த நான் முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி வந்து அந்த ஷர்மிளா அப்படின்றவங்களோட படத்தை பொறுத்து தான் வந்து அடுத்த ஒரு உண்ணாவிரதத்தை பற்றி ஆரம்பிக்கிறாங்க, தமிழ்நாடு தியாகின்னு. இதை நம்ம வந்து அடுத்த ஒரு பகுதியில் பார்ப்போம். ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால், டைம் இருந்தால் அந்த புத்தகத்தை வந்து படித்து பாருங்கள். நிறைய வரலாறுகள் நிறைந்த புத்தகம் இது. நன்றி.